Kabaddi திருவிழா. இந்த திருவிழா வந்து தாராபுரத்தில் ஐந்து மாத காலமாக அனைத்து முன்னாள் கபடி ஜாம்பவான்களை ஒருங்கிணைத்து அனைத்து விளையாட்டு வீரர்களையும் அழைத்து இந்த இந்த போட்டி நடத்தி கொண்டிருக்கிறோம். வரலாற்று முதல் முறையாக அனைத்து இந்திய விளையாட்டு வீரர்களும் இந்த மைதானத்துக்கு வர உள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சரியாக ஆறு முப்பது மணி அளவில் அந்த சமயம் கபடி ரசிகர்களே சிறிய வேண்டுகோள், இந்திய தேசத்திற்காக விளையாடிய இந்திய வீரர்களை ஒரு மனதாகவும் நம் கரகோஷம் எழுப்பி வரவேற்றால்தான் தாராபுரம் மண்ணில் காலடி வைத்தால் அன்பு பாசமழையில் பொழிவார் என்பதை அவர்களுக்கு தெரியும். எனவே அனைத்து கபடி வீரர்களும் வரும்போது உற்சாகமாக அரவணைத்து கரகோஷம் செலுத்துமாறு தாராபுரம் கபடி கழகம் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இந்திய கபடி விளையாட்டு வீரர் அருமை அண்ணன் ஏசியன் கோல்டு மெடலிஸ்ட் முருகானந்தன் அவர்களை வருக வருக என தாராபுரம் கபடி கழகம் சார்பாக வரவேற்கிறோம். தாய்லாந்தில் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏசியன் கோல்டு மெடலிஸ்ட் சென்னையில் நடந்த போட்டியில் இந்திய அணி கோல்டு மெடல். அதுபோக முருகானந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆசியன் கோல்டு மெடல் தாய்லாந்தில் நடந்த கபடி போட்டியில் கோல்டு மெடல். அதுபோக மாநில விளையாட்டு வீரர் நாயக்கன்பட்டியை சேர்ந்த அருமை அண்ணன் அண்ணாதுரை அவர்களை வருக வருக என தாராபுரம் கபடி கழகம் சார்பாக வரவேற்கிறோம்.
களம் எண் இரண்டு காமராஜர் காலேஜ் பதினெட்டு, பிஜே பிரதர்ஸ் இருபத்தி ஒன்பது. அண்ணா அண்ணா காமராஜ் காலேஜ் பத்தொன்பதுண்ணா. ஸ்கோர் போர்டு நான் காமராஜ் காலேஜ் பத்தொன்பது.
அழைப்பை ஏற்று திருப்பூரிலிருந்து வருகின்றிருக்கிற மூத்த கபடி விளையாட்டு வீரர் சேவுகான் கபடி குழு அணியை சேர்ந்த அருமை ஐயா ஜீவானந்தம் அவர்களை வருக வருக என தாராபுரம் கபடி குழு சார்பாக வேண்டி வணங்கி வரவேற்கிறோம்.
அண்ணா அண்ணா BJ Brothers முப்பத்தி ரெண்டு,
அண்ணா தயவு செஞ்சு இந்த ஓனர் வண்டி எடுக்கிறாங்க, கொஞ்சம் அந்த பக்கம் நின்றுக்கிறவங்க வண்டி எடுக்கிற டூ வீலரை இதோட எத்தனை தடவை சொல்றது சொல்லுங்க. அவங்க பக்கம் அடுத்த இடமே தர மாட்டாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் வண்டியை ஓரமாக சைடாக போட்டு
களம் எண் இரண்டு, கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
சைடாக போட்டுருக்கீங்க, எடுக்க முடியல. தயவு செஞ்சு வண்டியை டூ வீலர் பூரா இந்த பக்கம் கொண்டு வந்து நிறுத்துங்க. டெம்பரேச்சர் கொண்டு வாங்கண்ணா. அண்ணா நம்பர் சொன்னாலும் வர மாட்டேங்கிறீங்க, சைடாக போட்டு வச்சிருக்கீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் ஒத்துழைங்கண்ணா. விஐபி அந்த இன்பா ஈஸ்வரன் யாருப்பா ஓரமாவது போடுங்க. இந்த பாரு, தயவு செஞ்சு எப்பா
காமராஜ் காலேஜ் இருபது, BJ Brothers முப்பத்தி மூணு.
தம்பி இந்த டூ வீலர்லாம் கொண்டு வாங்க, தயவு செஞ்சு வாங்க.
சார் ரத்தசாமி சார், ஒரே நிமிஷம் சார், உங்களோட உதவி தேவைப்படுது.
சொல்லுங்க சார். இந்த வந்து
கடைசி நான்கு நிமிட விளையாட்டு, களம் எண் இரண்டு.
நான் அந்த வண்டியெல்லாம் எடுத்து தென்புறம் போடுங்க. முதல் தயவு செய்து தென்புறம் போடுங்க. ஆம்னி எடுங்கண்ணா, வாங்கண்ணா. அண்ணா வாங்க. T N twenty nine B X two three nine six இந்த விவசாயிகள் போட்டுருக்கு வாங்க.
பிஜே பிரதர்ஸ்
தமிழ் காருண்யா. அப்ப யார் பாரு?
களம் எண் இரண்டில் BJ Brothers முப்பத்தி அஞ்சு. அதனை எதிர்த்து விளையாடும்
ஆ T N seventy eight eight zero nine three என்ன சொன்ன உடனே வந்துட்டார்.
கடைசி மூன்று நிமிட விளையாட்டு. களம் எண் இரண்டில் காமராஜ் காலேஜ் இருபத்தி ஐந்து, BJ brothers முப்பத்தி அஞ்சு.
நாங்க T N T N seventy eight F double nine one eight scooty கொஞ்சம் வாங்க.
ஹலோ,
இந்த போட்டியை தொடர்ந்து லீக் சுற்று போட்டிகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் தமிழ்நாடு போலீஸ் சென்னை ஸ்ரீ ராம் காலேஜ் பொள்ளாச்சி. ஆடுகளம் இரண்டில் செவன்பிரதர்ஸ் அம்பத்தூர் காளிமுத்து நினைவு ஈரோடு ஆகிய நான்கு குழுக்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். லீக் சுற்றில் ஆடுகளம் ஒன்றில் முதல் போட்டியாக தமிழ்நாடு போலீஸ் சென்னை ஸ்ரீராம் காலேஜ் பொள்ளாச்சி. ஆடுகளம் இரண்டில் இரண்டாவது போட்டியாக செவன்பிரதர்ஸ் அம்பத்தூர் காளிமுத்து நினைவு ஈரோடு ஆகிய குழுக்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ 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 களம் எண் இரண்டில் அடுத்த சுற்று செவன் பிரதர்ஸ் அம்பத்தூர் காளிமுத்து நினைவாக ஈரோடு. களம் எண் இரண்டில் அடுத்த சுற்று செவன் பிரதர்ஸ் அம்பத்தூர், அதனை எதிர்த்து விளையாடும் காளிமுத்து நினைவு ஈரோடு.
நான் சுற்று முடிஞ்ச மறுகணமே ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இனி வரும் சுற்றுகள் அனைத்தும் லீக் முறையில் நடைபெறும் சுற்றுகள். எனவே அழைப்பு கொடுத்த மறுகணமே ஆடுகளம் நோக்கி வருமாறு அணிகளை கேட்டுக்கொள்கிறோம்.
வண்டி எனக்கு வண்டி யாரு யாரு தம்பி வாங்க.
அணி தலைவர் அணி தலைவர் மற்றும் அணி மேலாளர் கவனத்திற்கு ஒவ்வொரு போட்டி முடிஞ்சு முடிஞ்சதுன்னா அடுத்த நிமிஷமே வந்து அடுத்த ரவுண்ட் ஆடுறவங்க கிரவுண்டுக்கு வந்துருங்க, லேட் பண்ணாதீங்க.
நான் அந்த ஐஸ் வண்டி வாங்கண்ணா, எக்ஸல் ஐஸ் வண்டி தமிழ் கபடின்னு போட்டிருக்கு, கொஞ்சம் வாங்கண்ணா.
களம் இரண்டு.
சரவணங்க, உங்க வண்டி இருக்குது, வாங்க.
வாங்க.
களம் இரண்டு.
சரி, சரி.
களம் இரண்டில் அடுத்த ஆட வேண்டிய அணிகளான செவன் பிரதர்ஸ் அம்பத்தூர் காளிமுத்து நினைவாக ஈரோடு.
அண்ணா, ஒரு ரெண்டு வாலண்டியர்ஸ் வெளியே தாண்டி விடுங்கண்ணா. உள்ள நிக்கிறவங்க தம்பி பசங்க யாராவது ரெண்டு பேரும் வாங்கப்பா, வெளியில வாங்க.
செவன் பிரதர்ஸ் அம்பத்தூர் காளிமுத்து நினைவாக ஈரோடு. களம் இரண்டில் அடுத்த ஆட வேண்டிய அணிகளான செவன் பிரதர்ஸ் அம்பத்தூர் காளிமுத்து நினைவாக ஈரோடு.
அண்ணா வாங்கண்ணா. ஐயா அண்ணா, வண்டியெல்லாம் அந்த கடைசியில போடுங்கண்ணா, தென் தென்புறம் போடுங்கண்ணா. கெஸ்ட் வர போறாங்க, கொஞ்சம் தென்புறம் போடுங்க. தம்பி வாலண்டியர்ஸ் வாங்க.
களம் இரண்டு மேட்ச் முடிஞ்சுச்சுன்னா.
கதிரு.